Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றத ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். முதல் கேள்வி, தலைக்கோட்டை போரின் விளைவு என்ன? தலைக்கோட்டை போரின் விளைவு என்ன? ஆப்ஷன் ஏ, தென்னிந்தியாவில் முகலாயர் ஆட்சி பரவியது. ஆப்ஷன் பி, விஜயநகரத்தின் சிறப்பு குலைந்தது. ஆப்ஷன் சி, கிறிஸ்தவ மதம் இந்தியாவில் பரவியது. கேள்வியை திரும்ப பார்க்கலாம். தலைக்கோட்டை போரின் விளைவு என்ன? கேள்விக்கான சரியான பதில் தென்னிந்தியாவில் முகலாயர் ஆட்சி பரவியது. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். செங்கோட்டையை கட்டியவர் யார்? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். செங்கோட்டையை கட்டியவர் யார்? Option A Babur, option B Akbar, option C Shahjahan, option D Aurangzeb. செங்கோட்டையை கட்டியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஷாஜஹான். மூன்றாவது கேள்வி, அசோகரின் தந்தை யார்? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். அசோகரின் தந்தை யார்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ பிந்துசாரர், ஆப்ஷன் பி பிம்பிசாரர், ஆப்ஷன் சி ஹர்ஷவர்தனர், ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். மூன்றாவது கேள்வி, அசோகரின் தந்தை யார்? கேள்விக்கான சரியான பதில் பிந்துசாரர். இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மௌரிய பேரரசை அழித்தவர் யார்? மௌரிய பேரரசை அழித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர், ஆப்ஷன் பி புஷ்யமித்ர சுங்கர், ஆப்ஷன் சி கனிஷ்கர், ஆப்ஷன் டி ஹர்ஷவர்தனர். கேள்வியை திரும்ப பார்க்கலாம். மௌரிய பேரரசை அழித்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் புஷ்யமித்ர சுங்கர். ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்?
புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ நாடோடி, ஆப்ஷன் பி பேரருள் ஒளி பெற்றவர், ஆப்ஷன் சி விடுதலைக்கு காரணமானவர், ஆப்ஷன் டி வெற்றி வீரர். கேள்வியை திரும்ப பார்க்கலாம். புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? கேள்விக்கான சரியான பதில் பேரருள் ஒளி பெற்றவர். ஆறாவது கேள்வி, சந்திரகுப்த மௌரியரின் ஆலோசகர் யார்? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். சந்திரகுப்த மௌரியரின் ஆலோசகர் யார்? Option A Megasthenes, option B Fahien, option C கௌடில்யர், option D Nandagopalan. Chandragupta மௌரியரின் ஆலோசகர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் கௌடில்யர். ஏழாவது கேள்வி, ஹரியங்க வம்சத்தினை நிறுவியவர் யார்? ஹரியங்க வம்சத்தினை நிறுவியவர் யார்? கேள்விக்கான 4 options. Option A பிந்துசாரர், option B Ajatashatru, option C அசோகர், ஆப்ஷன் டி சந்திரகுப்தர். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். ஹரியங்க வம்சத்தினை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அஜாதா சத்ரு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இந்த கேள்விக்கான 4 options. Option A Manimekalai, option B Periya Puranam, option C Silappatikaram, option D Ramayanam. கேள்வி என்னன்றதை திரும்ப பார்க்கலாம். இன்னைக்கான கடைசி கேள்வி, குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் சிலப்பதிகாரம்.